ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னவென்றால், ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி முன்பு பிறந்தவங்களுக்கு இந்த தேதிக்குள் பிறப்பு சான்றிதழ் வழங்க வேண்டும், அரசு அதிரடி அறிவிப்பு. இந்த வீடியோவில் இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைபுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்கள். வாங்க வீடியோக்குள் போகலாம்.
பிறப்பு சான்றிதழ் ஜனவரி ஒன்று இரண்டாயிரம் முன்னர் பதிவு செய்யப்பட்டுள்ள பிறப்புகளுக்கும் ஜனவரி ஒன்று இரண்டாயிரம் பிறகு பதினைந்து ஆண்டுகள் கடந்த பிறப்பு பதிவுகளுக்கும் குழந்தை பெயருடன் பிறப்பு சான்று பெற டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஒரு குழந்தையின் பிறப்பை பதிவு செய்வதும் பிறப்பு சான்றிதழ் வழங்குவதும் அக்குழந்தையின் தோற்றத்தை பிறப்பை சட்டப்படி ஏற்றுக்கொள்கிற முதல் நடவடிக்கையாகும். பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது மற்றும் தமிழ்நாடு பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு சட்டம் இரண்டாயிரம் அன் படி, ஒரு குழந்தை பிறந்த இருபத்தொன்று நாட்களுக்குள் பதிவு செய்து இலவச பிறப்பு சான்றிதழ் வழங்கப்பட வேண்டியது அவசியமாகும். ஒரு குழந்தையின் பிறப்பு பெயரின்றி பதிவு செய்யப்பட்டிருப்பின் அக்குழந்தையின் பிறப்பு பதிவு செய்யப்பட்ட நாளிலிருந்து பன்னிரண்டு மாதத்திற்குள் பெற்றோர் அல்லது காப்பாளர் எழுத்து வடிவிலான உறுதிமொழியை சம்மந்தப்பட்ட பிறப்பு இறப்பு பதிவாளரிடம் அளித்து எவ்வித கட்டணமும் இன்றி பெயர் பதிவு செய்திடலாம். பன்னிரண்டு மாதங்களுக்கு பின் பதினைந்து வருடங்களுக்குள் இருநூறு ரூபாய் தாமத கட்டணம் செலுத்தி பெயரினை பதிவு செய்திடலாம். ஆனால் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல் குழந்தையின் பெயரை பதிவு செய்ய இயலாது. மேலும் குழந்தையின் பிறப்பு சான்றிதழில் பெயரை பதிவு செய்தால் மட்டுமே அச்சான்றானது முழுமை பெறும். பிறப்புகளை பதிவு செய்வது ஒரு தனிநபரின் அடையாள ஆதாரமாக விளங்குவதுடன், அவர் எந்த இடத்தைச் சார்ந்திருக்கிறாரோ அந்த இடத்தின் மக்கள் தொகை கணக்கெடுப்பதற்கான முக்கியமான அடிப்படை தகவல்களையும் அளிக்கிறது. இந்நிலையில் இந்திய தலைமை பிறப்பு இறப்பு பதிவாளர் அறிவுரைப்படி, ஜனவரி ஒன்று இரண்டாயிரம் முன்னர் பதிவு செய்யப்பட்டுள்ள பிறப்புகளுக்கும் ஜனவரி ஒன்று இரண்டாயிரம் பிறகு பதினைந்து ஆண்டுகள் கடந்த பிறப்பு பதிவுகளுக்கும் குழந்தை பெயர் வைத்து பிறப்பு சான்று பெற டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. எனவே குழந்தையின் பெயரின்றி பிறப்பு பதிவு செய்யப்பட்டிருப்பின் பிறப்பு பதிவு சான்று வழங்கிய அலுவலரிடம் நகராட்சி அல்லது சம்மந்தப்பட்ட வட்டாட்சியர், பேரூராட்சி உரிய ஆதாரங்களுடன் கல்வி சான்று, ஆதார் நகல், பெயர் பதிவு செய்யப்படாத பிறப்பு சான்றிதழ், குடும்ப அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் ஓட்டுநர் உரிமம் விண்ணப்பிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற கால அவகாச நீட்டிப்பு இனிவரும் காலங்களில் வழங்கிட இயலாது. இந்திய தலைமை பிறப்பு இறப்பு பதிவாளரால் திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு குழந்தை பெயருடன் கூடிய பிறப்பு சான்றிதழ் பெற்று பயன்பெற வேண்டுமென அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.